வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மூதாட்டி வந்து சில பழங்களை கொடுக்கிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பழங்களை தன்னுடைய தோழர்களுக்கு கொடுக்காமல் தான் மட்டும் சாப்பிடுகிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த நபி தோழர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எப்போதும் யாரும் எதையும் கொடுத்தால் எங்களுக்கெல்லாம் பகிர்ந்தளித்து விட்டு தான் நீங்களும் சாப்பிடுவீர்கள். அந்த மூதாட்டி கொண்டு வந்த பழம் அவ்வளவு இனிமையாக இருக்கிறதோ, நீங்கள் மட்டும் சாப்பிட்டு விட்டீர்கள் என்பதாக நபி தோழர்கள் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அந்த மூதாட்டி கொண்டு வந்த பழம் அவ்வளவும் புளிப்பு. ஒருவேளை நான் உங்களுக்கு கொடுத்திருந்தால் வாயில் போட்ட உடனே அந்த பழத்தை கீழே துப்பியிருப்பீர்கள். அதன் காரணமாக அந்த மூதாட்டியினுடைய மனம் வேதனைப்பட்டிருக்கும். இங்கிருந்து அவர்கள் கவலையாக சென்றிருப்பார்கள் என்பதாக சொன்னார்கள். ஏன் இந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன் என்பதாக சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணுகுமுறைகளை சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு மூதாட்டி கொண்டு வந்த பழத்திலேயே குறை காணக்கூடாது என்ற அணுகுமுறையை சொல்லிக் கொடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய படைப்பை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்ற அணுகுமுறையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நாம் வெப்ப காலத்திலே கோடை காலத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் என்ன செய்துவிடக்கூடாது? அதிருப்தியான வார்த்தையை வெளிப்படுத்தி விடக்கூடாது. என்ன மோசமான வெயில் அடிக்கிறது என்பதாக சொல்லிவிட்டோம் என்பதாக சொன்னால் இந்த வார்த்தை அல்லாஹ்வை திட்டுவதற்கு சமமாக இருக்கிறது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மக்கள் எல்லாம் என்னை திட்டுகின்றார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்து கேட்டார்கள், மக்கள் எப்படி உன்னை திட்ட முடியும் என்பதாக கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், நான் படைத்த படைப்பினங்களிலே குறை காணுகிறார்கள், நான் படைத்த படைப்பினங்களை திட்டுகிறார்கள், காற்றை திட்டுகிறார்கள், மழையை திட்டுகிறார்கள், வெயிலை திட்டுகிறார்கள். அப்படி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணுகுமுறைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதிகமாக மழை பொழிதால் இந்த மழையை சுற்றி உள்ள ஊர்களிலே பொழிய வைப்பாயாக என்பதாக துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதிகமாக வெயிலடித்தால் இந்த வெயிலிலிருந்து நன்மையை தா அல்லாஹ், தீமையிலிருந்து இந்த வெயிலினுடைய தீமையை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு அல்லாஹ் என்பதாக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற அணுகுமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையாக நான் அனுபவிக்கக்கூடிய வெப்பம் சூரியனுடைய வெப்பமே அல்ல. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், அஷம்ஷு வல் கமரு பிஹுஸ்பான், சூரியனும் சந்திரனும் அல்லாஹ் நிர்ணயித்த கணக்கின்படியே தான் செயல்படுகிறது என்பதாக சொல்லும்போது சூரியன் வெப்பத்தை அதிகரித்து நமக்கு தரவில்லை. பிறகு வெப்பம் எப்படி அதிகரிக்கிறது என்பதாக சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே நரகம் அனுமதி கேட்டது, நான் இரண்டு முறை மூச்சு விட்டுக் கொள்கிறேன் என்பதாக நரகம் அனுமதி கேட்டது. உடனே அல்லாஹ் அனுமதி கொடுத்து விட்டான். அந்த இரண்டு மூச்சில் ஒரு மூச்சு கோடை காலத்திலும் ஒரு மூச்சு அதாவது குளிர்காலத்திலும் விடுகின்றது. அப்படி என்றால் நாம் அனுபவிக்கக்கூடிய வெப்பம் நரகத்தினுடைய ஒரு மூச்சு காற்று. கணியத்துக்குரியவர்களே, ஒரு வகையில் நரகம் கூட நம் மீது இறக்கப்பட்டிருக்கிறது. அல்லாவிடத்திலே ஒரு பத்து மூச்சு விட்டுக் கொள்கிறேன் என்பதாக அனுமதி கேட்டிருந்தால் இன்றைக்கு நாம் எத்தனை ஏசியில் இருந்தாலும் அந்த ஏசியெல்லாம் தூசியாக ஆகிவிடும், பீஸ் பீஸாக ஆகிவிடும். ஏனென்றால் நரகத்தினுடைய ஒரு மூச்சுக்கே இந்த கதி என்பதாக சொன்னால் அல்லாஹ் நரகத்தை எப்படி படைத்திருக்கிறான் என்பதை நாம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். ஆகவே நாம் அல்லாவிடத்திலே எப்படி கேட்க வேண்டும் என்ற அணுகுமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த வெப்பத்தை வெப்பத்தினுடைய தீங்கை விட்டும் எங்களை பாதுகாரு, வெயிலினுடைய நன்மையை எங்களுக்கு தா என்பதாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு சொல்லியிருக்கிறார்களே தவிர, என்ன மோசமான வெயில் அடிக்கிறது, என்ன மோசமாக மழை பெய்கிறது என்பதாக சொன்னால் இந்த வார்த்தை அல்லாஹ்வை திட்டுவதற்கு சமமாக இருக்கிறது. நாம் தொழுகக்கூடிய நபர்களாக இருக்கிறோம், அல்லாஹ்வை நிச்சயமாக திட்டக்கூடாது. நாம் ஒருவரை திட்டுகிறோம் என்பதாக சொன்னால் அவர் நம் மீது கோபப்படுவார். அல்லாஹ்வை திட்டும் போது நம் மீது அல்லாஹ் கோபப்படாமல் இருப்பானா? ஆகவே நாம் எப்படி கேட்க வேண்டும் என்ற அணுகுமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதன்படி நாம் கேட்போம் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.